ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET PAPER-1 நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்ன கொஷின்ஸ் பார்க்கலாம். 37, 31, 25, 19 எக்ஸட்ரா என்ற தொடர் வரிசையின் முதல் குறை எண், குறை எண்ணா மைனஸ் வேல்யூ. ஓகேங்களா? இந்த தொடர் வரிசையில் குறை எண் முதல்ல வரக்கூடிய குறை எண் என்னன்னு கேட்குறாங்க. ஏன்னா இது 37, 31, 25 அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது, டிகிரீஸில் போயிட்டுருக்குது. ஓகேங்களா? இறங்கு வரிசையில் போயிட்டுருக்கு. அப்போ அதில் மைனஸ் நம்பரில் எது ஃபஸ்ட் நம்பர் வரும் அதுதான் கேட்டிருக்காங்க. முதல் குறை எண் இந்த 4 ஆப்ஷனில் எது வரும்னு கேட்டிருக்காங்க. சரி, இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த நம்பரை எழுதிட்டேன். 31, 37 எது வரைக்கும் எழுதியிருக்காங்க? 19 வரைக்கும் எழுதியிருக்காங்க. சரி, நீங்கள் ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுபடி நம்ம மைனஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? 37, 31 அப்போ 6 மைனஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ 31, 25 6 மைனஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து 25, 19 அதையும் 6 6 6 மைனஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ கீழே மைனஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 37 31 போச்சுன்னா 6, 31 25 போச்சுன்னா 6, 25 19 போச்சுன்னா 6, 19ல் 6 போச்சுன்னா 13, 13ல் 6 போச்சுன்னா 7, 7ல் 6 போச்சுன்னா 1, 1லேருந்து திருப்பி மைனஸ் 1லேருந்து 6 கழிக்கணும். அப்போ 6லேருந்து 1 போச்சோம் அப்படின்னா மைனஸ் 5 வரும். ஓகேங்களா? இது கழித்தல் தான், இது கூட்டிடக்கூடாது. 6ல் 1 போச்சுன்னா 5, பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன குறி இருக்கோ அதை தான் கீழே போடணும். இப்போ கடைசியாக குறை எண் வரக்கூடியது முதல் முதல்ல வரக்கூடிய குறை எண் என்ன அப்படின்னு இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. 1க்கு அப்புறம் 1 தான் ப்ளஸ் நம்பரில் லாஸ்ட்டில் வரும். இப்போ 0 வந்து ப்ளஸ் வேல்யூம் கிடையாது, மைனஸ் வேல்யூம் கிடையாது. அதுக்கப்புறம் எது வருது அப்படின்னா மைனஸ் 5 தான் வருது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் 5 தான் ஆன்சராக வரும். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஈஸியான சம் தான், எஸ்ஜிடியில் கேட்டது. அடுத்த சம் 396, 636 மற்றும் 504இன் மீ பெரு பொது வகுத்தி தான் கேட்டிருக்காங்க. இது ஈஸியாக டானா வகுத்தில் போட்டுடலாம். இதோ போட்டிருக்கேன் பாருங்கள். 396, 636, 504 இது மூணுத்தையும் டானா வகுத்தில் ஃபஸ்ட்டு ரெண்டால் டிவைட் பண்ணணும். பகா எண்களால் டிவைட் பண்ணிக்கிட்டே வரணும். ரெண்டால் டிவைட் பண்ணால் 396இல் பாதி 198. திருப்பி ரெண்டால் இதை 636 பண்ணால் 318, 504இல் பாதி 252. திருப்பி இது எல்லாமே இரட்டைப்படை எண்களாக இருக்குது. அப்போ ரெண்டால் வகுக்கிறோம். 198இல் பாதி 99, 318இல் பாதி 159, 252இல் பாதி 126. திருப்பி இது எல்லாமே பாருங்கள், ஒற்றைப்படையும் இரட்டைப்படையும் ரெண்டுமே கலந்துருக்கு, ரெண்டால் வகுப்படாது. அடுத்தது மூணால் வகுக்கலாமான்னு பார்க்கலாம். மூணால் வகுப்படும். இப்போ 99 மூணால் வகுத்தோம் அப்படின்னா 33 3 99. அடுத்து 53 3 159, 42 3 126. இப்போ இங்கே இருக்கிறது தான் பொதுவான வகுத்திகள். ஓகேங்களா? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 இதான் வந்து மீசிமான்னு கொடுத்துருக்கேன். சாரி, இங்கே மீ போவாக கொடுக்கணும். ஏன்னா மீ பெருங்க பாருங்கள், கொஸ்டினில் மீ பெரு பொது வகுத்தி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ மீ போ வா தான் கொடுக்கணும். மீ பெரு பொது வகுத்தி, அப்போ மீ போவா தான் இங்கே கொடுக்கணும். இது மீசிமா கிடையாது. மீசிமானா இது எல்லாத்தையும் சேர்த்து பெருக்கி வரக்கூடிய வேல்யூ. இது மீசிமா கிடையாது. இது ஜிசிடி அல்லது ஹச்சிசிஎஃப் அது சொல்லலாம். மீ போ வ மீ பெரு பொதுவான வகுத்தி. இப்போ 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 2 4 4 3 12. அப்போ ஆன்சர் வந்து 12. ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் டியில் இருக்குது. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends.